இந்த நட்சத்திர பொருத்தங்களில், திருமண பொருத்தங்களில் ராசி அதிபதி பொருத்தம்னு ஒரு பொருத்தம் இருக்குது. இந்த பொருத்தத்தினுடைய பலன் என்னென்னா, இன்றைக்கி நிறைய பேர் கேட்குறாளே, எங்கள் அம்மாவுக்கும் இந்த சம்பந்திக்கும் அந்த சம்பந்திக்கும் பொருத்தம் இருக்குமா, மாமனாருக்கும் மாமியாரோட பொருத்தம் இருக்குமா? பொண்ணுக்கும் பையனுக்கு தான் பொருத்தம் பார்ப்பா, மாமனார் மாமியாருக்கு மச்சினருக்கு கூட பிறந்த வாழ்க்கெல்லாம் பொருத்தம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்படிலாம் பொருத்தம் பார்த்தா யாருக்கும் கல்யாணமே நடக்காது. அப்போ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொன்னால் கணவன் மனைவி பொருத்தம் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கு அடுத்த பொருத்தம் யாருக்கு பார்க்கணும் தெரியுமா? சம்பந்திகளுக்கு பார்க்கணும். பெண்ணை பெற்ற தாய் தந்தையர், அடுத்தது பிள்ளையை பெற்ற தாய் தந்தையர், இவா ரெண்டு பேருக்கும் அந்யோன்யம் இருக்குமான்னு. இதுக்கு ராசி அதிபதி பொருத்தம்னு பேர். இந்த ராசி அதிபதி பொருத்தம் எந்த கணவன் மனைவி ஆண் பெண் ஜாதகத்தில் இருக்கோ அந்த கணவன் மனைவியினுடைய தாய் தந்தையர்கள் அந்யோன்யமாக இருப்பால், சம்பந்தி பொருத்தம் உண்டு. அதனால தான் கல்யாணத்துக்கு அப்புறம்னா பிராமண குடும்பங்களில் சம்பந்தி கல்யாணமே பண்ணுவாள்.